வணக்கம் அனைவருக்கும். உலகம் தோன்றிய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மனித இனத்தோட வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிவிதமானது. நிறைய புது புது டெக்னாலஜிஸ், ஏஐ மாதிரியான மிகப்பெரிய டெக்னாலஜிஸ்லாம் வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம் மனித இனம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை எவ்வளோ தூரம் ஈஸியாக வாழலாம் அப்படின்றதுக்கான அதுக்கு உதவக்கூடிய நிறைய மிஷினரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஸ்பேஸில் போய் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றதும் வந்துட்டு நிறையவே வந்துட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சு அவ்வளோ முன்னேற்றங்கள் நமது மனித இனத்துல. ஸோ இப்படிப்பட்ட மனித இனத்துல ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப காலமா மாறாம இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப கவலைக்கிடமா ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நடக்கக்கூடிய வரதட்சணை கொடுமை, பாலியல் வன்கொடுமைகள். இந்த வரதட்சணை கொடுமை மற்றும் பாலியல் வன்கொடுமையினால ஒரு ஒரு வருடமும் வந்துட்டு உலகில் முக்கியமா இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் முக்கியமா ரொம்ப முக்கியமா பார்த்தா தமிழ்நாட்டிலும் இறப்பு விகிதம் வந்து தற்கொலை விகிதம், ஆணவ கொலை விகிதம் இது எல்லாமே அதிகரித்து கொண்டேதான் இருக்குதே தவிர எதுவுமே குறைந்த பாடில்லை. இதுல நம்மளுக்கு வந்து நம்ம அந்த விகிதம் என்ற கணக்கெடுப்பு வந்துட்டு எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நமக்கு இதுல பதிவான ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் நம்ம பண்றோம். இன்னும் பதிவாகாத கொலைகளும் தற்கொலைகளும் எத்தனையோ இருக்கு. ஸோ நம்ம இதெல்லாம் என்ன பண்ண போறோம்? ஏன் இன்னைக்கு இந்த டாபிக் நான் பர்டிகுலராக பேச நினைக்கிறேன்னா, இது ரெகுலராக ஒரு பேச வேண்டிய ஒரு டாப்பிக்காக இருக்குது. Because every week every day வந்துட்டு நமக்கு ஒரு ஒரு நியூஸும் வந்துட்டு வருது. இந்த மாதிரி தற்கொலையினால ஒரு பெண், வரதட்சணை கொடுமையால் ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால், பாலியல் வன்கொடுமையினால் ஒரு பெண் வந்து ரொம்ப மோசமாக வந்துட்டு தன் உயிரை இழந்தால், அந்த மாதிரி வந்துட்டு நிறைய நியூஸ் வந்து டே பை டே நம்ம வந்து கேட்குறோம். அதில் ரீசெண்டாக வந்துட்டு திருப்பூரை சேர்ந்த கைகாட்டிப்புதூர் என்ற ஊரில் பிறந்த 27 வயதான ரிதன்யாவின் தற்கொலை ரொம்பவும் மோசமான ஒரு விஷயங்க அது. அந்த பொண்ணுக்கு வந்து 100 சவரன் நகையும் 70 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வால்வோ லக்ஸரி காரும் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா வந்து கொடுத்துருக்காங்க வரதட்சணையா. ஆனா அந்த நகையும் அந்த காருமே பத்தாது, எங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய மாமனார் மாமியாரும் கணவனும் அந்த பெண்ணை வார்த்தைகளாலும் உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க. சரி, ஓகே, இன்னைக்கு அந்த கணவனுக்கு அந்த மாமனார் மாமியாருக்கெல்லாம் வந்துட்டு தண்டனை கிடைத்து விட்டது, ஓகேவா? ஆனால் இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டதற்கு அந்த கணவனும் மாமனார் மாமியார் மட்டும்தான் காரணமா? இல்லவே இல்லைங்க. என்ன கேட்டீங்கன்னா அவங்க அம்மா அப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு திருமணமான 3வது வாரமே என்னால் அவனோட வாழ முடியாது, ரொம்ப என்ன அப்யூஸ் பண்றான், வெர்பல் அப்யூஸ் பிசிக்கல் அப்யூஸ் ரெண்டுமே என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து அவங்க சொல்றாங்க. அவன் அந்த மாதிரி என்னை வந்துட்டு 3வது வாரமே சொல்றாங்க.
அப்போ அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி, எல்லா பெற்றோரும், பெரும்பாலான பெற்றோர்கள் கூறக்கூடிய அதே ஒரு அறிவுரை என்ற பெயரில், ஒரு ஆறுதல் என்ற பெயரில் அந்த பொண்ணோட மனசை உடைச்சு திரும்ப அந்த மாமியார் வீட்டுக்கு அனுப்புறாங்க, அந்த கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி என்ன அந்த அறிவுரை, ஆறுதல் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது சகஜம்மா, இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், ஒன்றும் கவலைப்படாத, அவங்க கிட்ட பேசிப்போம், அதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க, போக போக மாறிடும், நம்மளும் ஒரு சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், பொண்ணா பிறந்துட்டோம் இல்லையா, பொண்ணா பிறந்துட்டோம் இல்லையா, ஸோ இந்த விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஏன்னா அம்மாவும் வந்துட்டு இது மாதிரி இதெல்லாம் நான் கடந்து வந்தவ தான், நீ அந்த நம்மளோட பெரியம்மா பொண்ணை பார்த்தியா, அத்தை பொண்ணை பார்த்தியா, அந்த ஏத்த வீட்டு பொண்ணை பார்த்தியா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான வார்த்தைகள். இப்போ அதெல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி அந்த கணவன் வீட்டுல இருந்து கூப்பிட்டு வச்சு, எங்க என்னமோ என் பொண்ணு சொல்றாளே, கொஞ்சங்க எங்க வீட்டுல செல்லமா வளர்ந்த பொண்ணு, போக போக அவ எல்லாம் கத்துப்பா, போக போக எல்லாம் சரியாயிரும், கொஞ்சம் நீங்களும் பார்த்து பக்குவமா நடந்துக்கிறங்க, அவங்களுக்கு சொல்றது இது, போக போக அவ இது பண்ணிடுவா, கணவனே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், அவன் ஆம்பளை, அவனுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், இது மாதிரியான ஒரு சில அறிவுரைகள், ஆறுதல்களை வந்து கூறி அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது, ரிதன்யா வீட்டில் மட்டும் கிடையாது, இது காலங்காலமா பெரும்பாலான பெண்கள் வீட்டில் நடக்கிறது தான். சரி, ஓகே, ஒரு டைம் அனுப்பி வச்சிட்டிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி 2 வாரம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி, இது ஏதோ சொல்லி நீ இன்னும் போக போக புரிஞ்சுக்கலாம், எடுத்த உடனே நீ எதுவும் பண்ணாத, ஏதோ ஒரு டென்ஷன் அது இதுன்னு எது ஏதோ சொல்லி நீங்கள் அனுப்பி வச்சிட்டிங்க. ஓகே, அந்த பொண்ணு ஓகே, அம்மா அப்பா சொன்ன வார்த்தையை நம்பி அம்மா அப்பாவுக்காக நம்ம இன்னொரு டைம் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, நம்மளும் ஒரு சான்ஸ் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு வாழ போகிறான். திரும்பவும் பிரச்சனை, திரும்ப அதை விட பல பிரச்சனைகள், பல விதமான அவதூறு வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், இது எல்லாத்தையும் தாங்கிட்டு அடி உத, அதுக்கப்புறம் வந்துட்டு பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தல் கணவன் இருந்து, இது எல்லாத்தையும் அவன் தாங்க முடியாம திரும்ப உங்க வீட்டுக்கு வர்றா, அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றா. அப்பவும் நீ கிளம்பி வாமா, ஒரு தடவை ஏதோ சான்ஸ் கொடுத்து பார்த்தோம், ஏதோ நம்மளும் எடுத்தோன்னே எல்லாத்தையும் தப்பா நடந்துட வேணாம் நினச்சிக்க வேணாம்னு. ஆனா அவன் என்ன திரும்ப திரும்ப ஒன்று பண்றான், இரு நான் அவனை போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னா அவனுக்கு நீ முக்கியம் இல்லாம பணமும் நகையும் தான் அவனுக்கு முக்கியமா, இங்க வா, நீ நம்ம வீட்டுக்கு வா, உனக்கு நம்ம வீடு இருக்கு, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெற்றோர் கூப்பிடாமல் திரும்பவும் அவளை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொண்ணு யோசிச்சு பாருங்க, திருமணமான மூன்றாவது வாரத்துல சொல்லியிருக்கு, திரும்ப ஒரு 2-3 வாரம் கழிச்சு சொல்லியிருக்கு, கால் பேசையில அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இத்தனை தடவை சொல்லியும் அவங்க அம்மா அப்பா நான் சொன்ன மாதிரியான இந்த வார்த்தைகளை சொல்லி அவங்க கூப்பிடல. என்ன சொல்லியிருப்பாங்க, நீ இங்க வந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா, நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், உனக்கு அசிங்கம், உன்னதான் எல்லாரும் தப்பா பேசுவாங்க, இது மாதிரியான அறிவுரைகளை வந்து சொல்றாங்க. என்ன நம்ம குடும்ப கௌரவம் போயிருமா, உன்னை பத்தி தான் தப்பா பேசுவாங்க அந்த ஊர் உலகம் எல்லாரும், நீ பொம்பளை பிள்ளையா பிறந்துட்ட இல்லையா, வேற வழி இல்லை, நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், பெண்ணா பிறந்த எல்லாருக்கும் இது வந்துட்டு எழுதப்பட்ட ஒரு விதி, இதை மீறி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மளை ரொம்ப அசிங்கமா பேசுவாங்க, நீ ஒரு முறை கல்யாணம் ஆயிட்டா அவ்வளவுதான் உன்னோட லைஃப், அப்படி அது இதுன்னு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லும் போது அந்த பெண்ணுக்கு என்ன தோணும்? நீ வந்துட்டா அம்மா அப்பா என்ன பண்ணுவோம், நாங்க அவங்க சொல்லுவாங்க நாங்க செத்து போக வேண்டியதுதான், ஊர்ல இருக்கவங்க எல்லாம் என்ன பேசுவாங்களோன்னு நினைச்சிட்டு. ரிதன்யாவோட அம்மா அப்பா இதை சொன்னாங்கன்னு நான் சொல்ல வரல, பட் இது மாதிரியான வார்த்தைகள் உபயோகித்திருப்பார்கள் என்று தான் சொல்றேன். ஆனா வந்துட்டு கண்டிப்பா இந்த வார்த்தைகள் அவங்க சொல்லலைன்றது மட்டும் நல்லா உறுதியா தெரியுது. நீ வாமா, நம்ம வீட்டுக்கு வாமா, ஏதோ அவன் நல்லவன் நினைச்சு நமக்கு நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னு, பட் அவன் எவ்வளவு மோசமானவன் நமக்கு தெரியல, நீ வா, நாங்க இருக்கோம், உன்னை பெத்து வளர்த்த அம்மா அப்பா இருக்கோம், எங்களை விட என்ன உனக்கு அவன், நீ வா, நாங்க பாத்துக்கிறோம் உன்னை காலம் முழுக்க அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் கொடுத்து, உன்னால வாழ முடியும் தனியா, நீ வா, நம்ம என்ன வேணா நம்ம அடுத்து என்னன்னு யோசிச்சுக்கலாம், அவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா கூப்பிடாம இருந்தது தாங்க தப்பு. அந்த வார்த்தை சொல்லியிருந்தா அந்த பொண்ணு தற்கொலை முடிவுக்கு போயிருக்க மாட்டா. நம்ம எத்தனை முறை நேரில் சென்றோ இல்லை ஃபோன் மூலமாவோ நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம அம்மா அப்பாவுக்கு சொல்லியும் நம்ம அம்மா அப்பா வந்து இந்த வார்த்தை நம்மளை சொல்லலையே, நம்மளை திரும்ப திரும்ப நீ அந்த வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும், நீ அந்த வீட்டுக்கு போ, அதுதான் உன் வீடு, இனிமேல் இது உன் வீடு கிடையாது, நாங்கள் உன் அம்மா அப்பான்றதெல்லாம் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் ஆயிட்டா நீ கணவன் தான் எல்லாம் இப்படி சொல்றாங்களே, இப்ப நம்ம என்ன பண்றது? நமக்கு போய் அடைக்கலம் புகுறதுக்கு நம்ம அம்மா அப்பா வீடும் கிடையாது, கணவன் வீடு இவ்வளவு மோசமா இருக்கு, நம்ம எங்க போறது? யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு தனியா வெளில வர்றா, அவளை என்ன மாதிரி உலகம் பாக்குது, இந்த சொசைட்டி என்ன மாதிரி அந்த உலகம் நடத்துது, அந்த பெண்ணை எந்த மாதிரியான வார்த்தைகள் கூறி அழைக்கிறாங்க அந்த பொண்ணை. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? அந்த பொண்ணோட ஒரே ஒரு ஆப்ஷன் என்னவா இருக்கும்? தற்கொலை. அப்ப இந்த தற்கொலைக்கு காரணம் முதல் காரணம், முக்கிய காரணம் யாரு? நான் அந்த பொண்ணோட அப்பா அம்மா வேதனையில இருப்பாங்க, நான் அவங்கள கஷ்டப்படுத்த நான் சொல்லலை. ஆனா இதே தவறை நிறைய பெற்றோர்கள் இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த நிமிஷம் கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க இந்த நிமிஷம் கூட ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பெண் வந்து வரதட்சணை கொடுமையாலேயோ மாமனார் மாமியார் கொடுமையால் வந்துட்டு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கணவன் மூலமா சில கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அதை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது அந்த பேரண்ட்ஸோட அறிவுரை இதுவாக தான் இருக்கும். இந்த நிமிடம் கூட அது நடந்து கொண்டிருக்கும். முதல்ல ஆம்பளை பிள்ளைக்கு தான் இந்த வீடு, பொம்பளை பிள்ளைக்கு பிறந்த வீடு சொந்தம் இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்றதை நிறுத்துங்க. நீங்க தானே பெற்றுக்கிட்டீங்க, உங்ககிட்ட இருந்து தானே வந்தோம். எப்படி ஒரு ஆண் குழந்தை உங்களுக்கு உருவாகி உங்கள் உயிர் மூலமாக ஒரு உங்கள்கிட்ட இருந்து ஒரு உயிர் உருவாச்சோ அது மாதிரி தானே பெண்களும் உருவானோம். அப்படி இருக்கும்போது அது எப்படி ஆண்களுக்கு மட்டும் நீங்க சொந்தமாவீங்க, ஆண் பிள்ளைக்கு மட்டும் எப்படி நீங்க சொந்தமாவீங்க? பெண்களுக்கு தைரிய வார்த்தை கொடுங்க. கல்யாணம் பண்ணி போறோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்காது. அவ்வளோ யோசிச்சு பாருங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறது மட்டும்தான் முக்கியமா? நீங்க அதுக்கு செலவு பண்ற காசு அந்த பொண்ணோட திறமையை வளர்க்குறதுல செலவு பண்ணீங்க அப்படின்னா அந்த பொண்ணு அந்த தனக்கு இருக்க திறமையை வளர்த்து அதுல வந்துட்டு ஒரு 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 சாதனை படைக்கலாம், ஒரு தொழில் செஞ்சு அந்த பொண்ணு முன்னேறலாம். வாழ்க்கையில எவ்வளவோ இருக்குதுங்க. திருமணம் குழந்தை மட்டும்தான் வாழ்க்கையினே நம்மளாம் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இன்னும்.
சரி, ஓகே, அது வந்துட்டு கட்டாயம்ன்ற ஒரு இதில் இருக்கும். அந்த ஒரு பாண்டில் தான் நம்ம போய்கிட்டு இருக்க நம்ம லைஃபு. அது வந்து ஒரு உலகம், ஒரு இயற்கையான ஒரு ஒரு இதாக அமைஞ்சு போச்சு. திருமணம் செய்து வைக்கிறீங்க, உங்களால் பெயர், வேலை, படிப்பு, சம்பளம் இதையே வந்துட்டு ஒரு 100% வந்து உறுதி செய்துவிட்டு ஒருவனுக்கு வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்க முடியாது. அப்படிப்பட்டிருக்கல கேரக்டர் பற்றி நம்ம யாருக்கும் எதுவுமே தெரியாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் கேரக்டர் தெரிய வருது. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஃபோன்ல எல்லாம் பேசினா கூட, பட் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அவனோட உண்மையான ஃபேஸ் வந்துட்டு தெரியும். ஸோ உண்மையான ஃபேஸ் தெரிஞ்ச அந்த பொண்ணு சொல்லும் போது அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. அந்த பொண்ணை வந்துட்டு இல்லை இல்லை எனக்கும் உங்களுக்கும், அதாவது எங்களுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ எல்லாமே உன் கணவன் விட, அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. ஒரு பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம்ன்ற ஒரு பேச்சு எடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீ திருமணமாகி இன்னொரு ஒரு வீட்டிற்கு போற, இன்னொருத்தனோடு வாழ போற, நீ நல்லபடியா வாழு, சந்தோஷமா வாழு. அங்கே உனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றால், உன் கணவன் சரியில்லை என்றால், உன் மாமனார் மாமியார் உன்னை கொடுமைப்படுத்துறாங்க, அதை உன் கணவனால் தட்டி கேட்க முடியாமல் இருக்கிறான் என்றால், இந்த சூழ்நிலையில் அப்படிப்பட்டவனோடு நீ வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை ஆதரிக்க பெத்தவர்கள் நாங்கள் இருக்கிறோம். நீ எங்களிடம் வந்துவிடு, வேறு எந்த ஒரு எண்ணத்திற்கும் நீ செல்லாதே, நீ பயப்படாதே யாருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. தற்கொலைகள் குறையும். இந்த மாதிரி வரதட்சணை, பாலியல் கொடுமை இந்த பிரச்சனைகள், தற்கொலைகள் குறையும். தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் தவறான அறிவுரைகளை, தவறான ஆறுதல்களை, தவறான கருத்துக்களை கூறி பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்காதீர்கள். இதற்கப்புறமும் நம்ம வந்துட்டு இது மாதிரியான இதெல்லாம் இல்லாமல் தடுப்போம். 2022 விஸ்மயா, 2023 அர்ச்சனா, 2025 ரிதன்யா. இது வந்து நமக்கு தெரிந்த ஒரு செய்திகள். இன்னும் தெரியாதது எத்தனை எத்தனையோ. ஸோ அதை வந்து நிறுத்துவதற்கு நாம் அனைவரும் பெற்றோர்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வோம். இதை பார்க்கும் ஆண்களும் சரி, இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி, அனைத்து வயதினரும் இதை புரிந்து கொள்ள கூடிய வயதில் இருக்கும் அனைத்து வயதினரும் தயவுசெய்து இதை கொஞ்சம் பகிருங்கள். உங்களுக்குள் இருக்கவங்களோட பேசுங்க. இதெல்லாம் பற்றி பேச பேசதான் மாற்றம் வந்து உருவாகும். அண்ட் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ரிதன்யாவுக்காகவும் ரிதன்யா மாதிரி இன்னும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பெண்களுக்காகவும் இந்த வீடியோவை புரிந்து கொள்ளும் வயதில் இருக்கும் அனைத்து ஆண் பெண் அனைவரிடம் நான் கேட்டுக்கொள்வது, நாம் ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்குவோம். #NoMoreVAR Vismaya, Archana and Rithanya. So இதை வந்து அனைத்து இடங்களிலும் பகிருங்கள். இதன் மூலம் நிறைய பேருக்கு இந்த பதிவை கொண்டு சேருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.